இன்றைய புனிதர் டிசம்பர் 24. சபை நிறுவனர் பவுலா எலிசபெத் செரியோலி. பிறப்பு ஜனவரி 16, 1816. இறப்பு டிசம்பர் 24, 1865, கொமாண்டோ, இத்தாலி. முக்திப்பேறு பட்டம் 19 மார்ச் 1950. திருத்தந்தை 12ஆம் பயஸ். இவர் ஒரு புகழ்மிக்க குடும்பத்தில் பிறந்தார். 20ஆம் வயதில் பணக்காரரின் மகன் ஒருவரை திருமணம் செய்தார். பிறகு 3 குழந்தைகளுக்கு தாயானார். ஆனால் குழந்தைகள் ஒவ்வொன்றும் பிறந்த உடனேயே மரணத்தை தழுவியது. அதன் பிறகு இவரின் கணவனும் தீவிர நோயால் தாக்கப்பட்டு இறந்து போனார். இதனால் தன் உடைமைகளில் பாதியை தன்னுடைய உறவினர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். மீதமிருந்தவற்றை கொண்டு 1856ஆம் ஆண்டில் அனாதை மற்றும் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கென்று ஓர் சபையை உருவாக்கினார். இவர் அச்சபையை முதல் சபை தலைவியாக இருந்து வழி நடத்தினார். அச்சபை ஊரை விட்டு தள்ளி வெளிப்புறமாக இருந்த இயற்கை வளத்தோடு இருந்ததால் குழந்தைகள் பள்ளி செல்ல இயலாமல் இருந்தது. இருப்பினும் அங்கேயே பள்ளிக்கூடம் ஒன்றையும் நிறுவி குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் அனைவரையும் கல்வி கற்க வைத்தார். இவர் தொடங்கிய அச்சபை திருக்குடும்ப சகோதர சகோதரர்கள் என்று பெயரிடப்பட்டு 1901ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களால் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. ஜபம். தாவீதின் குமாரனே எம் இயேசுவே, நீர் குழந்தைகள் நேசித்தது போல பவுலா எலிசபெத்துக்கும் அவ்வுணர்வுகளை கொடுத்துள்ளீர். இவ்வுலகில் நடக்கும் அநீதிகள் அனைத்திலும் பெருமளவில் பாதிக்கப்படுவது குழந்தைகள் என்பதை நன்கு அறிவீர். குழந்தைகளுக்கு எதிராக செயல்படும் அனைத்து அநீதிகளையும் நீர் தயை கூர்ந்து அகற்றி விடுதலை தாரும். ஒவ்வொருவரும் குழந்தைகளின் நலனில் அக்கறை கொண்டு செயல்பட்டு அவர்களின் வழியாக உமது இறையாட்சி இம்மண்ணில் விதைத்திட ஆசீர் வழங்கி காத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.